அதை நீ ஓதினால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உனக்கு இந்த சோதனைகளிலிருந்து வெளியேறக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உனக்கு தருவான். என்ன அல்லாஹ்வின் தூதரே அந்த பிரார்த்தனை? அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸன், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸன். யா அல்லாஹ், என்னுடைய துக்கம், என்னுடைய எதிர்காலம் என்ன ஆகப் போகிறது, நான் எதை நோக்கி செல்லப் போகிறேன், என்னுடைய வருமானம் என்ன ஆகப் போகிறது, இவ்வளவு கஷ்ட இழப்புகளை சந்தித்து விட்டேனே, இனிமேல் என்ன ஆகப் போகிறது என்ற கவலையில் இருந்தால் யா அல்லாஹ் அந்த துக்கத்தை நீக்கு யா அல்லாஹ். எதிர்கால கவலைகளை பற்றிய கவலையை என் உள்ளத்திலிருந்து நீக்கு யா அல்லாஹ். வல் ஹசன், என்னுடைய முன்னால் நான் செய்த பாவங்கள், முன்னால் என் வாழ்க்கையில் நடந்த நிலைகள், நான் சந்தித்த இழப்புகள், அதனால் என் உள்ளம் துவண்டிருக்கிறது. எதிர்காலத்தை பற்றியும் கடந்த காலத்தில் நான் செய்ததை பற்றியும் என்னுடைய உள்ளம் கவலை கொண்டு நடக்க முடியாமல் நகர முடியாமல் இருக்கிறேன் யா அல்லாஹ், அதை நீக்கு யா அல்லாஹ். எதிர்காலத்தை பற்றிய கவலையை நீக்கு, கடந்த